வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Tamil INFO channel. நான் உங்கள் அஜய். இனி பிஎஃப் பணத்தை ஏடிஎம்லேயே எடுக்கலாம். ஒரு குட்நியூஸ் சொன்ன மத்திய அரசு 2025 ஜனவரியில் அமல் செய்யப்படும் என அறிவிப்பு. epfo என்னும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் இருக்கும் பணத்தை பொதுமக்கள் இனி எளிமையாக ஏடிஎம் இயந்திரம் மூலம் எடுக்கும் வசதி அடுத்த ஆண்டு 2025 முதல் அமலுக்கு வர உள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறையின் செயலாளர் சுமித் தவ்ரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நம் நாட்டில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்களின் ஓய்வு காலத்தை கருத்தில் கொண்டு epfo என்னும் வருங்கால வைப்பு நிதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கான பணி செய்யும் காலத்தில் ஒவ்வொரு பணியாளர்களின் சம்பளத்திலிருந்து குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்படுகிறது. அதேபோல் அவர்கள் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் நிறுவனம் மற்றும் சார்பில் குறிப்பிட்ட தொகை செலுத்தப்படுகிறது. தற்போது epfo திட்டத்தில் இருக்கும் பணத்தை பொதுமக்கள் நினைத்தால் ஆன்லைனில் விண்ணப்பம் செய்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி பணத்தை முன்கூட்டியே எடுக்க ஒருவர் விண்ணப்பம் செய்யும் போது குறைந்தபட்சம் 15 நாட்கள் முதல் 25 நாட்கள் வரை வங்கி கணக்கில் வந்து சேரும். இந்த நிலையில்தான் தற்போது மத்திய அரசு தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் 3.0 epfo 3.0 என்ற ஒரு புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின்படி தொழிலாளர்கள் தங்களுடைய பிஎஃப் கணக்கில் இருக்கும் பணத்தை ஏடிஎம் மூலம் எடுத்துக்கொள்ள முடியும். இத்திட்டம் 2025ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் அமலாக உள்ளது. இதனை மத்திய தொழிலாளர் நலத்துறையின் செயலாளர் சுமிதா சவ்ரா உறுதி செய்துள்ளார். இது பற்றி சுமிதா தவ்ரா கூறியதாவது: EPFOவிலிருந்து பணம் எடுக்க விண்ணப்பம் செய்வோரின் விண்ணப்பங்களை விரைவாக பரிசீலனை செய்து பணம் வழங்கி வருகிறோம். இந்த நடைமுறையை எளிமையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி EPFOவிலிருந்து பணம் எடுக்க விரும்புவோர் ஏடிஎம் இயந்திரம் மூலம் பணம் எடுத்துக்கொள்ள முடியும். இதற்கான தொழில்நுட்ப வசதி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு 2 அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த நடைமுறையில் அடுத்த கட்ட முன்னேற்றங்களை நீங்கள் அறிவீர்கள். நிச்சயம் 2025 ஜனவரி மாதத்துக்குள் மிகப்பெரிய மாற்றம் என்பது இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த செயல்முறைக்கான பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது அந்த பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளது என்று கூறியுள்ளார். இதன் மூலம் இனி பொதுமக்கள் epfo திட்டத்தில் உள்ள பணத்தை எடுக்க அடுத்தவர்களை நாட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மூரின் பக்கத்தில் உள்ள ஏடிஎம் மூலமாகவே அதனை எடுத்து பயன்படுத்தி கொள்ள முடியும். நம் நாட்டை பொறுத்தவரையில் epfo திட்டத்தில் மொத்தம் 70 மில்லியன் மற்றும் 1 மில்லியன் என்பது 10 லட்சம் பேர் உள்ளனர். அதாவது மொத்தம் 7 கோடி பேர் epfo திட்டத்தில் கணக்கு வைத்துள்ளனர். இந்த கணக்கில் சேமிக்கப்படும் பணத்தை தற்போது ஆண்டுக்கு 8.5% வட்டி வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பயனுள்ள அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். கீழே உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.